ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூம்புகார் கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க. பாப்பா போவாதே. நிறைய கருவாடு தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா விற்கிங்க பாருங்கள். எல்லா விதமான கருவாடுமே இங்கே இருக்குது பார்த்தீங்களா? பாருங்களேன், வாங்கிட்டு இருக்காங்க. வெளியூர்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. பக்கத்தில் தான், நம்ம ஊர் பக்கத்தில் தான் இந்த பூம்புகாருங்கிறது. ஒரு 25 கிலோமீட்டரில் தான் இருக்கும். பாப்பாவுக்கு ஒரே ஜாலி தான் உங்களுக்கு. எங்களை நம்மள சும்மா சும்மா கூட்டிகிட்டே இருப்பாங்க. வாமா பீச்சுக்கு போகணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க, கூட்டிகிட்டே இருப்பாங்க. மாமா ஃப்ரீயாக இருக்கும் போது தான் கூட்டிகிட்டு வருவாங்க. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாங்க, அதனால் இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நிறையாவே ஏதோ சேஞ்ச் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வேலை நடக்குது இங்கே. நிறைய பேர் வருவாங்க. மாமா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க போல். பாப்பா வந்து ஜாலியாக எல்லோரையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ட்ரெஸ்ஸு கீழே விடுமா. அப்புறம் அங்கே எல்லாத்தையும் பார்த்துட்டு பாப்பாவையும் காலெல்லாம் நனைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சுட்டோம், ஒரு இடத்த சேஃப்டியான இடத்த பார்த்துட்டு பஜ்ஜும் சுண்டலும் வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுட்டே இருக்கலாம் அப்படின்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மீன் வந்து எல்லா வகையான மீனையும் பொரிச்சு விற்றுட்ருப்பாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னும் எனக்கு எதாவது என் மாமா இன்னும் வாங்கி தரல. எனக்கு அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதை சாப்பிடாம போனால் பீச்சுக்கு வந்த மாதிரியே தெரியாது. அதனால் நம்ம அதை சாப்பிட்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, வேலை வந்து நிறைய நடந்துகிட்ருக்கு போல். அங்கே வந்து பாப்பா வந்து விளாண்டுட்டு இருந்துச்சு. என் பொண்ணு இறங்கி இறங்கி விளாண்டுட்டு இருந்துச்சு. அங்கேயும் இங்கேயும் ஓடுனுச்சு. அது பிடிச்ச இடத்துக்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப செமையாக ஹாப்பியாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அதனால் நாங்கள் வந்து மீன் கடைக்கு கிளம்பிட்டோம். இப்போ மீன் கடையில் தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கேட்கலாம், மாமா மீன் வாங்க போயிருக்காங்க, வரட்டும் கேட்கலாம் எவ்வளோ ரேட்டு. எவ்வளோ மாமா அது? எவ்வளோ? 3 பீஸா? 3 பீஸு 100 ரூவாயா? மீன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. 3 பீஸ் வந்து 100 ரூவாயா ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து எனக்கு பிடிச்ச பொருவா மீன் பொரிச்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் நானும் மாமா எல்லாம் வந்து ஃபிஷ் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.